பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதுவது சுன்னத்துன்னு சொன்னாங்க, முஸ்தஹப்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதாரம் என்னவென்று சொன்னால், நிறைய சஹாபாக்கள், பல சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒதுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சொல்லும் பொழுது குறிப்பாக ஹரத் உஸ்மானே கனி, உஸ்மான் பின் அஃபான் மூன்றாவது ஹலீஃபா, ஹரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு நான்காவது ஹலீஃபா, இவங்க எல்லாம் சொல்லக்கூடிய சஹாபாக்கள்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இன்னும் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இவங்க பூரா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒதுவுடைய சம்பவத்தை விரிவாக சொல்லும் பொழுது, விளக்கமாக சொல்லும் பொழுது அங்க எங்கேயுமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற விஷயத்தை அவங்க சொல்லல. ஒருவேளை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வாஜிபாக இருக்குமானால், வாஜிப் ஆகும் என்ற பட்சத்தில் இத்தனை சஹாபாக்கள் எப்படி விட்டிருப்பாங்க? இத்தனை சஹாபாக்களுக்கு ஏன் தெரியாம இருந்திருக்கும்? இத்தனை சஹாபாக்கள் நபி அவர்களுடைய ஒசுவை பற்றி சொல்லும் பொழுது பிஸ்மில்லாஹ கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, சொல்லல. அப்ப சொல்லல என்பதே நமக்கு எதை குறிக்கிறது சொன்னால், நபி அவர்கள் சில நேரங்கள்ல பிஸ்மில்லா பற்றி சொல்லியிருக்காங்க, சில நேரங்கள்ல சொல்லல, சில நேரங்கள்ல பிஸ்மில்லா ஓதிருக்காங்க, சில நேரங்கள்ல ஓதல. எனவேதான் அது ஃபர்து இல்ல, வாஜிப் இல்ல, சுன்னத்தாக முஸ்தஹபாக இருக்கிறது என்பது இந்த உலமாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா நம்ம